சொத்து சுகத்துல அப்படி போட்டி போட்டுக்கிட்டு பூலோகத்தில் நடக்கக்கூடிய சண்டை சச்சரவு பூலோகத்தில் உண்டு.
நல்லவன். பயந்துட்டேன்.
ஆனா நான் நடத்துவதோ நற்கலகம், தேவலோகத்தில் கூடிய கலகம். அப்பேற்பட்ட கலகத்தை படுத்த சிறப்பாக நடத்த வேண்டும். ஆனா சொல்வார்கள், நாரதர் கால் வைத்தாலே அந்த இடத்துல கலகம் இருக்கும், இந்த ஆள் வந்தா நல்லா இருக்குமா அப்படின்னு நினைப்பார்கள்.
சொல்றாங்க, அது உண்மை, அது உண்மையா?
ஏன்னா 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்குது தேவேந்திர சபை. அப்பேற்பட்ட தேவேந்திர சபையில 30 கோடி தேவர்கள் 48,000 சிற்பங்கள் அனைவரும் கூடி அமர்ந்திருப்பார்கள் அந்த சபையில. அப்ப யார் வந்தாலும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் அது நடக்கும்.
12 ஆண்டு.
அப்படி நடக்கின்ற பொழுது யாரு வந்தாலும் போனாலும் சில பேர் எழுந்திருப்பான், சில பேர் எழுந்திருக்காம மரியாதை உட்கார்ந்துகிட்டு இருப்பான். ஆனா நாரதனாகப்பட்டவன் அங்கே சென்றேன் என்றால் அனைவரும் எழுந்திருத்து மரியாதை கொடுப்பார்கள்.
காரணம் காரணம்
எதற்காக மரியாதையா? அது கிடையாது. நாரதர் வந்து தானே என்ன நடக்க போகுது ஏது நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு மன பயம்.
குடிய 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 கெடுக்க போறானே அப்படி இல்ல, பண்ணுவாங்க.
யாரு கூடிய கெடுக்க போறது அப்படியெல்லாம் இருக்கிற விஷயங்கள் உண்டு. ஏன்னா ஒரு நேரத்தில் அப்படிதான் அசுரனையும் பத்மாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரன், அவன் அசுரனாக பிறந்த உடனே அவன் தோன்றிய உடனே அவன் என்ன வரம் கேட்கிறான்? சிவபெருமான் தவம் இருக்கிறான்.
எப்படி?
சிவபெருமான வேண்டி தவம், அழியாத வரம் கேட்கணும், சிவபெருமான வர்ற வளைக்கணும் அப்படின்னு தவங்கள் பல ஆண்டுகள் தவம் இருக்கான். நமக்காண்டி நம்மளை வேண்டி தவம் இருந்துகிட்டு இருக்கானே அப்படின்னு சிவபெருமான் போய் கேட்கிறாரு.
என்னன்னு?
எனக்கா வரம் தவம் இருந்து